Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் எயிட் டாப்பிக்கில் தமிழர் கலைகளினுடைய அடுத்த தொடர்ச்சியான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் சமூகம் அப்படிங்கிற சிலபஸ் டாப்பிக்கில் இந்த வீடியோ இந்த பாடங்கள்லாம் இடம்பெறுது. அறவியலும் இந்திய பண்பாடும் அப்படின்ற பதினோராம் வகுப்பு புத்தகத்திலிருந்து நம்ம ஒவ்வொரு பாடமாக line by line question answer discuss பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இது தமிழர் கலைகள் அப்படின்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மக்கள் கூட்டத்தை காட்டும் ஓவியங்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. மக்களினுடைய கூட்டத்தை காட்டக்கூடிய ஓவியங்களுக்கு பேர் என்ன பேர்? பிரதிமைகள். பிரதிமைகள். இரண்டாவது கேள்வி, தெய்வ வடிவங்களை காட்டும் ஓவியங்கள் படிமை அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் கூட்டத்தை காட்டக்கூடிய ஓவியங்கள் என்ன சொன்னாங்க? பிரதிமைகள் அப்படின்னு சொன்னாங்க. தெய்வத்தினுடைய வடிவங்களை வந்து காட்டக்கூடிய ஓவியங்களை இங்கே வந்து பெயிண்டிங்ஸ் பற்றி பேசிட்டு இருக்காங்க, சிற்பங்கள் பேசலை, பெயிண்டிங்ஸ். தெய்வ வடிவங்களை காட்டக்கூடிய ஓவியங்கள் படிமம் அப்படின்னு படிமை அப்படின்னு பேர். அப்போ மக்கள் கூட்டத்தை காட்டினா பிரதிமை, மக்களை வந்து அது அப்படியே பிரதிபலிக்குது. தெய்வங்களை வந்து பிரதிபலிக்க முடியாது இல்லையா, அதனால் அவங்கள வந்து அப்படியே படி காட்சி வடிவத்தில் படுத்துகிறாங்க, அது வந்து படிமம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகளில் கிடைக்கப்பட்ட பானைகளின் நிறம் என்ன நிறம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் தான் கீழடியில் இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அப்போது அந்த காலத்தில் வந்து மண்பாண்டங்களில் வந்து அந்த மாதிரி வண்ணங்கள்லாம் தீட்டி அழகுற பயன்படுத்திருக்கிறாங்க. ஸோ கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகளில் கிடைக்கப்பட்ட பானைகளினுடைய நிறம் கருப்பு சிவப்பு. நான்காவது கேள்வி, துணியில் எழுதிய தாமரை குளத்தின் காட்சியைப் போல காணப்படுகிறது என்று நாட்டில் களங்களில் தாமரை பூக்கள் பூத்திருக்கும் காட்சியை வர்ணித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது துணியில வந்து தாமரை குளம் இருக்குல்ல, இப்போ ஒரு பேப்பர் ஒரு துணி ஒரு வெள்ளை துணியில தாமரை குளத்துல அந்த தாமரை பூக்கள் பூத்திருக்கிறது மாதிரியான காட்சி மாதிரியே நாட்டில் வந்து என்ன இருக்குது, அந்த களங்கள் இருக்குல்ல, அதில் வந்து தாமரை பூக்கள் பூத்திருக்கு அப்படின்ற காட்சியை வந்து வர்ணிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் வந்து வர்ணிக்கிறார். அதாவது தக்க நாட்டில் ஆங்காங்கே தாமரை பூக்களும் இலைகளும் அடர்ந்த குளங்களும் இருக்கும் காட்சியை தான் திருத்தக்க தேவர் வந்து இப்படி வர்ணிச்சிருக்கிறாரு. துணியிலேயே வரைஞ்சது மாதிரி, அந்த துணியில எப்படி வரைஞ்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் இருந்திருக்கும். ஸோ அதை வந்து அப்படி சொல்லியிருப்பார். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, காவிரி பூம்பட்டினத்து உவவனம் என்ற காவிரி பூம்பட்டினத்து உவவனம் என்ற சோலையின் காட்சி சித்திரப்படாம் போன்று அழகுடன் காணப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பார். இது எந்த நூலில் இருக்கக்கூடிய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் இருக்கக்கூடிய கூற்று. காவிரி பூம்பட்டினத்து உவவனம் என்ற சோலையின் காட்சி சித்திரப்படாம் போன்ற அழகுடன் காணப்பட்டதுன்னு சொல்லி சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பாரு. சித்திரம் என்ற கோளுக்கு டேஸ் சித்திர அந்த சித்திரம் வரைகிறவங்க அந்த பெயிண்டிங் வரையக்கூடிய ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ்ஷுக்கு வந்து என்ன பேர் அந்த காலத்தில்? துகிலிகை அப்படின்னு பேர். என்ன பேர்? துகிலிகை. சித்திர கோளுக்கு, அதாவது பெயிண்ட் வரைகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ப்ரஷ்ஷுக்கு, சரிங்களா, அந்த டிராயிங் வரைகிறதுக்கு பயன்படக்கூடிய அந்த ப்ரஷ்ஷுக்கு பேர் துகிலிகை. ஏழுல துணிகளில் வரைந்த ஓவியங்களில் சரியானது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. துணிகளில் வரைந்த ஓவியங்களில் சரியானது. அப்போ சித்திரப்படம், சித்திரத்திரை போன்றவை துணிகளில் ஓவியம் வரைகிறதுக்கு அந்த மாதிரி ஓவியங்களில் வந்து ப பேரே இதுதான், சித்திரப்படம் அல்லது சித்திரத்திரை அப்படின்னு பேர்.
அப்போ துணிகளில் வரைந்த ஓவியங்களில் சரியானது சித்திரப்படாமும் சரிதான், சித்திர திரையும் சரிதான். அதில் வந்து சித்திரப்படாம் அப்படின்னாலும் அந்த அந்த துணியில் வரையப்பட்ட ஓவியம் அப்படின்னு தான் பேர். அப்போ இதுக்கு ஆன்சர் ஆ மற்றும் ஆ. அடுத்தது எட்டு, படம் என்ற சொல் டேஷ் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. படாம் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஓவியம் அப்படின்ற சொல் அதனோட வந்து ஒவ்வு அப்படிங்கிறதுலேருந்து தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி படம் அப்படிங்கிறது படாம் அப்படின்ற சொல்லிலிருந்து தோன்றியது. ஒன்பதாவது கேள்வி, புத்த தவ சாலைகள் மற்றும் கோவலனின் தந்தை மாசாத்துவான் தவம் இயற்றிய சாலைகளிலும் ஓவியங்கள் திட்டப்பட்டிருந்ததை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை. மணிமேகலை நூலில் புத்த தவச்சாலைகள் மற்றும் கோவலனின் தந்தை மாசாத்துவான் தவம் இயற்றிய சாலைகளிலும் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்ததை கூறி வந்து கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை. அதாவது மணிமேகலையில் வந்து சிலப்பதிகாரத்தை வந்து ஏன் பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, புத்த தவச்சாலைகள் அங்கேயும் வந்து பெயிண்டிங்ஸ் வச்சுருந்துருக்கிறாங்க. கோவலனுடைய தந்தை இருக்கார்ல மாசாத்துவான், அவரை வந்து தவம் இயற்றிய சாலைகளிலும் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை. பத்தாவது கேள்வி, உதயனின் பள்ளியறை சுவர்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்த காட்சியை உணர்த்தும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பெருங்கதை. உதயனின் பள்ளியறை சுவர்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்த காட்சியை உணர்த்தும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை. அடுத்தது, திருப்பரங்குன்ற கோயில் மண்டபத்தில் எழுதலில் அம்பலம் என்ற பெயரில் ஓவியசாலை இருந்ததை இருந்த செய்தியை உணர்த்தக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பரிபாடல். பட் இது வந்து பின்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அழிஞ்சிருச்சு. இப்போவும் திருப்பரங்குன்றம் கோயில் வந்து இருக்கு, ஆனால் இந்த எழுதலில் அம்பலம் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஓவிய சாலைகள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, மன்னர்கள் வந்து அவங்கவுங்களுடைய அரண்மனைகளில் வந்து ஓவியம் வரைகிறதுக்குனே ஒரு பர்டிகுலர் இடத்த வந்து வச்சுருந்தாங்க கோயில்களையும். அது வந்து ஓவிய மாடம், சித்திர மாடம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திருப்பரங்குன்றம் கோயில் மண்டபத்தில் எழுதலில் அம்பலம் அப்படின்ற பேரில் ஓவியசாலை இருந்ததை வந்து பரிபாடல் சொல்லுது. ஆனால் இது காலப்போக்கில் அந்த எழுதலில் அம்பலம் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பாண்டியன் சித்திரமாட துஞ்சிய நன்மாறன் என்ற பாடலரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் புறநானூறு என்ற பாடலரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா புறநானூறு. புறநானூற்றில் யார் பாடுறாரு? இதை வந்து மாங்குடி மருதனார் வந்து பாடுறாரு. மாங்குடி மருதனார் வந்து பாடுறாரு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, பாண்டியன் சித்திரமாட துஞ்சிய நன்மாறன் என்ற பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாங்குடி மருதனாரினுடைய புறநானூற்று வரிகள் இது. அடுத்து பதினாலாவது கேள்வி, பாண்டியன் சித்திரமாட துஞ்சிய நன்மாறன் என்ற இந்த பாடலில் புகழப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நன்மாறனை சொல்கிறாங்க. பாண்டிய நன்மாறனை அவன் வந்து அந்த சித்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த சித்திரமாட துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு அந்த நன்மாறனை பற்றி தான் அந்த பாடலில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அடுத்தது குழலினிது யாழினிது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள், குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மக்கள் தம் மழலை சொல் கேளாதவர் அப்படிங்கக்கூடிய திருக்குறள் வந்து இல்லறவியலினுடைய மக்கள் பேறு அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குறள் இது. குறள் எண் வந்து இது வந்து அறுபத்தி ஆறாவது குறள். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழலின் குழலை கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு இசையாக இருக்கும். யாழ் இசைக்கு கேட்டிங்கன்னா அவ்வளோ இசையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய அந்த மழலை மொழி இருக்குது பார்த்தீங்களா, தங்கள் குழந்தைகளோ அல்லது பிற குழந்தைகளோ விளையாடும் போது அந்த மழலை மொழியை கேட்காதவங்க தான் குழலினிது யாழினிதுன்னு சொல்லுவாங்க. அந்த முழலை மொழி அந்த மழலை மொழி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் விட இனிது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, பதினாறாவது கேள்வி, இசைகள் படிப்படியாக மேலே உயர்ந்து செல்ல இசை நிரலை ஆரோசை எனவும் தாழ்ந்து செல்லக்கூடிய இசை நிரலை அமரோசை எனவும் கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சேக்கிழார். இசைகள் வந்து படிப்படியாக ஹை பிச்சில் போகும்போது அந்த நிச அந்த இசை நிரலை எப்படி சொல்கிறாங்க, ஆரோசை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது வந்து தாழ்ந்து வரும் பார்த்தீங்களா, அந்த இசை நிரலை எப்படி சொல்கிறாங்க, அமரோசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இசை இலக்கண நூல்கள் வந்து உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில இடங்கள்ல. அடுத்தது இது வந்து சேக்கிழார் சொன்னது இது வந்து. அடுத்து பதினேழாவது கேள்வி, பொருந்த மிடரு அப்படின்னா குரல் அப்படின்னு அர்த்தம். மிடரு குரல். நா அப்படின்னா துத்தமும், அன்னம் கைக்கிளை, சிரம் உளையும், நெற்றி இலி, நெஞ்சு விளரி, மூக்கு தாரமும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒன்றோட ஒன்று பொருத்தணும். அதாவது ஏழு இசைகள் இருக்குது பார்த்தீங்களா, குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இலி, விளரி, தாரம், இதெல்லாம் வந்து அந்தந்த உறுப்புகளோட பொருத்தப்பட்டிருக்கும். அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. மிடரு அப்படின்னா அங்கே வந்து குரல், நா அப்படின்னா துத்தமும், அன்னம் அப்படின்னா கைக்கிளை, சிரம் அப்படின்னா உளையும், நெற்றி அப்படின்னா இலி, நெஞ்சுனா விரலி, மூக்குனா தாரமும், அனைத்தும் சரி. பதினெட்டாவது கேள்வி, இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தாரம். இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது எது? தாரம். அதாவது ஏழு இசை சொல்லுவாங்க, குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இலி, விளரி, தாரம். குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இலி, விளரி, தாரம் அப்படின்னு அந்த ஏழு இசையும் குறிக்கக்கூடிய அந்த இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது அந்த தாரம் அப்படிங்கிற ஏழாவது இசை. பத்தொன்பதாவது கேள்வி, ஏழிசையில் நரம்பின் ஓசையின் என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருப்பதிகம். இதன் மூலமாக இசை ஏழு அப்படின்னும் இது தனித்தனி நரம்புகள் இசைக்கப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏழு இசை நரம்பின் ஓசையை, அப்போ ஏழு நரம்பு இசை இசைக்கிறதுக்குன்னே இருந்திருக்கு அப்படின்னும் இசை ஏழுன்னு சொல்லி நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இது சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதிகம். இருபதாவது கேள்வி, இசைக்கு அடிப்படையான ஒன்று ஓசை. நம்ம அப்போ என்ன பார்த்தோம்?
இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது எது? தாரம். ஆனால் இசைக்கு அடிப்படையானது எது? ஓசை இருந்தால் மட்டும்தான் இசை வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அடுத்து இருபத்தோராவது கேள்வி, தமிழகத்தில் புவிசார் ஓவியங்கள் இடம்பெற்றிருக்க புவிசார் ஓவியங்கள் பெற்ற ஓவியங்கள் எங்கெல்லாம் இருக்குது அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து இருக்குது. புவிசார் ஓவியங்கள், புவிசார் குறியீடுகள் பெற்றக்கூடிய ஓவியங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா சோழர் காலத்தில் வந்து இந்த ஓவியங்கள்லாம் தோற்றம் பெற்றது. அந்த புவிசார் குறியீடுகள் வந்து இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, அந்த தஞ்சை பெரிய கோயில் ஓவியங்களை வந்து சோழர் காலத்தில் தோற்றம் பெற்று மராட்டிய மன்னன் சரபோஜினுடைய காலத்தில் வந்து பெரிய அளவில் இது வந்து வளர்ச்சி அடைந்தது. தஞ்சையில் வந்து புவிசார் ஓவியங்கள், அந்த புவிசார் குறியீடு பெற்ற ஓவியங்கள் வந்து இங்கே காணப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ப இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பலகைகளில் வரையப்பட்ட ஓவியங்களை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வட்டிகை பலகை. பலகைகளில் வரையப்பட்ட ஓவியங்களை எப்படி சொல்கிறாங்க? வட்டிகை பலகை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஓவிய வரையப்பட்ட துணியை எழினி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவியங்கள் வரையப்பட்ட துணியை ஓவிய எழினி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அந்த பெயிண்டிங் பயன்படுத்தக்கூடிய ப்ரெஷ்ஷை வந்து தூகிலிகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி துணியில் வரையக்கூடிய அந்த பெயிண்டிங்ஸில் அந்த துணியில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இந்த சித்திரத்திரை அப்படிலாம் சொன்னோம் இல்லைங்களா. அதே மாதிரி ஓவிய வரையப்பட்ட துணியை ஓவிய எழினி அப்படின்னு ஒரு புது வார்த்தையில் சொன்னது யார் அப்படின்னா இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். இருபத்தி நான்காவது கேள்வி, பஞ்சமரபு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அறவணார். அறவணார் எழுதிய பஞ்சமரபு அப்படின்ற ஒரு நூல், இது வந்து ஒரு இசை தொடர்பான நூல். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, குலோத்துங்கன் இசை நூல் என்ற நூலை பற்றிய குறிப்பு காணப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாப்பருங்கல காரிகை. குலோத்துங்கனின் இசை நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை பற்றிய குறிப்பு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாப்பருங்கல காரிகை. இது வந்து இந்த யாப்பருங்கல உரைப்பாயிரம் அப்படிங்கிறது சுந்தரேசனார் அப்படிங்கிறவர் இந்த நூலை வந்து உரையோட வெளியிட்டிருப்பார். குலோத்துங்கன் இசை நூல்னு ஒரு புக்கில் அந்த புக்குக்கு உரை எழுதினது யார் அப்படின்னா சுந்தரேசனார் அப்படின்றவர் உரையோடு எழுதியிருப்பார். இந்த நூலை பற்றிய குறிப்புகள் வந்து எந்த நூலில் காணப்படுது? இப்போ திருவள்ளுவரனுடைய அந்த நூலை பற்றிய குறிப்புகள் வந்து கம்பரோட இதில் காணப்படுதுல அந்த மாதிரி இருக்கும். அப்போ யாப்பருங்கல காரிகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ குலோத்துங்கனின் இசை நூல் என்ற நூலை பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல் வந்து யாப்பருங்கல காரிகை. இந்த குலோத்துங்கனின் இசை நூலுக்கு வந்து உரை எழுதியவர் யார் அப்படின்னா சுந்தரேசனார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்கு அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.